பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா.
கொஞ்சம் சும்மா இருந்தேன். இது நம்ம பிரசித்தி குக்கர். குக்கரா அப்படின்னா என்னுடைய கௌரவ பிரச்சனை. வாயை முடிக்கிட்டு வேடிக்கை மட்டும்.
இன்னைக்கு நாலு பேர் செத்து போனேன், ரெண்டு பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது பண்றான்.
என்ன செருப்படி வாங்கி வைக்கலான்னு பாக்குறியா? போடா போடா.
Sorry sorry sorry.
ஒரே நேரத்தில் ஐயாயிரம் பேர் இறந்திருக்கிறான். வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
எஸ்டிடி வரலாறு தானே.
வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் செத்திருக்காங்கன்றத நீங்க வரலாறு புரட்டி பார்க்க வேண்டும்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா.
இவன் இப்படித்தான் ஊருக்குள்ள குட்டையை குழப்பிட்டு நல்ல மாதிரியே.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அது போலதான் உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட
போங்க.
I can't get out. பேச்செல்லாம் ஓவரா பேசுறானே.
சரி சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
இதுக்கெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையிலே நம்ம அவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட
சமாளிப்போம்.
படிப்பறிவிலே அன்றைக்கு பின்தங்கி இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை வெளிக்கொ கொண்டு வராத சூழ்நிலை இருக்கின்றிருக்கிறது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை.
இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
நீங்கள் பார்க்கிற போது இன்றைக்கு படிப்படியாக
டேய் சும்மாறா,
இந்த சமுதாயம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் செத்திருக்கா.
டேய் சும்மாறா,
நீங்கள் வந்து கொண்டிருக்கிறதை மனதார பாராட்டுகிறேன்.
சும்மாறா சும்மாறா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.